உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தற்பொழுது மனு தாக்கல் செய்திருப்பதாக தகவல் வெளியான நிலையில் தற்பொழுது முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார். கரூர் துயரம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் ஆனந்த் மற்றும் நிர்மல்குமார் ஆகியோர் தற்பொழுது முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நோயாளிகள் யாரும் இல்லாத ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்குள் நுழைந்ததாக என் ஆனந்த் தரப்பு தற்பொழுது புகார் தெரிவித்து முன்ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. பொய்யான குற்றச்சாட்டுகள் பதிவு, போதுமான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை என்றும் பொதுச் செயலாளர் ஆனந்த் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு ஒன்றினை தாக்கல் செய்துள்ளார். கடந்த சனிக்கிழமை அன்று தவெக தவெகவின் தலைவர் நடிகர் விஜய் பிரச்சாரம் செய்த போது நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் தாவா தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட நான்கு பேர் மீது முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் இதில் அவர் கைது செய்யப்படலாம் என்று கருதப்படுகிறது. இதனால் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் தன் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. போலீசார் போதுமான பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. தானும் கட்சியினர் மட்டுமே தான் கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினோம். கூட்டத்தில் தொண்டர்கள் உள்ளே புகுந்து கற்கள் செருப்புகளை வீசினார்கள். ஆவுல் ஆம்புலன்ஸும் தேவையில்லாமல் கூட்டத்திற்குள் வரவழைக்கப்பட்டுள்ளது. அதே போல போலீசார் தடியடி நடத்தியும் தேவையில்லாமல் கூட்ட நெரிசலை உண்டாக்கினர். பொதுமக்கள் இதில் அச்சப்பட்டு அங்கெங்கும் அலைந்ததாலும் எதிர்பாராமல் அதிக கூட்டம் வந்ததும் காரணமாகதால் நெரிசலுக்கு முக்கிய காரணம். போலீசார் பணியை முறையாக செய்யாமல் எங்கள் மீது குற்றம் சாட்டி சாட்டியுள்ளனர். நாங்கள் நிரபராதிகள். எனவே எனக்கு எனக்கு இது இந்த வழக்கில் கைது செய்யாமல் எனக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என கோரி மனுவினை தாக்கல் செய்துள்ளார். இன்று கோர்ட்டில் கோர்ட் விடுமுறை என்பதால் இன்று நீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்தில் இந்த மனு அவர் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு நாளையோ அல்லது நாளை மறுநாளோ விசாரணைக்கு வரும். மற்ற வழக்குகள் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வரும் பொழுது கூட எடுக்க எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உடனடியாக இந்த வழக்கு விசாரணைக்கு வராமல் வெள்ளிக்கிழமை அன்று வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.